om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு எப்படி பல தடைகள் வருதோ அதே போல இந்த பதிவை நீ கேட்கறதுக்கும் பல தடைகளும் தடங்கல்களும் வந்திருக்கும். அதையும் தாண்டிதான் இப்போது நீ இதை கேட்டுக்கிட்டு இருப்ப. நிச்சயமா இதை மட்டும் முழுசா நீ கேட்டுட்டீனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த தங்குதடையும் இல்லாம நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் எல்லா விஷயங்களும் சுலபமா சுமூகமா உனக்கு சாதகமாக நடந்து முடிஞ்சிடும். இனிமே நீதான் அதிர்ஷ்டசாலி பாக்கியசாலி பிள்ளையாக மாறுறத நிச்சயமாக உணருவாய் என் செல்வமே. நினைச்சது எல்லாமே உனக்கு நடந்துட்டா நீ அதிர்ஷ்டசாலின்ற நினப்பு உனக்குள்ள வரும்னு எனக்கு தெரியும். அப்படி உன்னை அதிர்ஷ்டசாலியாக நீ உணரணும், எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போவுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீன்னா இனிமே எந்த தங்குதடையும் தாமதமும் உன் வாழ்க்கையில நிகழாது. நீ ஆசைப்பட்டதை விட எல்லாமே சிறப்பாக நடந்து முடிந்திடும் என் செல்வமே. எப்பவுமே பெற்றவர்களை விட வேறு யாருமே பெரியவங்க முக்கியமானவங்க இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கோ. யாருக்காகவும் உன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்கணும், விலகி நிக்கணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. நீ பார்க்குற வேலையில நீ திறமையை காட்டுவதுதான் முக்கியமே தவிர படிச்ச படிப்புங்கிறது பெருசா எதுக்கும் உனக்கு முக்கியமானதாக இருக்காது. நான் அது படிச்சிருக்கேன் இது படிச்சிருக்கேன் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றதை விட நீ செய்யக்கூடிய வேலைகள்ல உன் முழு திறமையும் காட்டுனா மட்டும்தான் உன்னால முன்னுக்கு வர முடியுன்றதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. பணம் சம்பாதிக்கணும் பணம் சேர்க்கணுங்கிறது முக்கியம்தான். ஆனா அதை விட மிக மிக முக்கியமானது உன் உடல் ஆரோக்கியத்தை நீ சரியாக பாதுகாத்து வச்சுக்கிறது. உன் மனசு வலிமையாக இருப்பதை விட உணர்ச்சிகரமான முட்டாளாக இருப்பது முக்கியமானது இல்லை என் செல்வமே. எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டினா கடைசியில நீ தான் ஏமாந்து போய் நிப்ப. அதனால எதை யோசிக்கணும், எதை வருத்தப்படணும், எதை யோசிக்கவே கூடாது, எதை மறந்து தாண்டி வரணும்னு எல்லாவற்றையும் பொறுமையா பொறுப்பா புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மனசு வலிமையா தைரியமா இருந்தாதான் யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. எது உண்மைன்னு உனக்கு தெரிஞ்ச பிறகும் கண்ணுக்கு எதிரில் தெரிவதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. கண்ணுக்கு எதிராக நடப்பதும் காதுகளில் வந்து கேட்கும் விஷயமும் எல்லாமே உண்மை கிடையாது. அதற்கு பின்னால ஆயிரம் உண்மைகள் மறைஞ்சிருக்குன்றதை புரிஞ்சு உண்மை எதுவும் அதை மட்டும் புரிஞ்சு நடந்துக்கோ.
அமைதிதான் இந்த உலகில் மிகப்பெரிய ஆதாரம். அதை விட்டுட்டு ஆரவாரம் செய்யறதுனால எதையுமே நினைச்ச போல சாதிச்சுக்க முடியாது. அமைதியா இரு, எளிமையாக இரு. ஆடம்பரமா செலவு செஞ்சு நீ பெரிய ஆளாக காட்டிக்கிறத விட அவங்க எவ்வளோ காசு பணம் வச்சிருந்தாலும் எளிமையான ஆளா இருப்பாங்கன்னு உன்னை பத்தி பேசுறது தான் சிறப்பானதாக இருக்கும். அப்படி எப்போதுமே எளிமையை ஏற்றுக்கொண்ட பிள்ளையாக நீ இருந்து கொள் என் செல்வமே. நிஜ வாழ்க்கையில தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணுமே தவிர சமூக வலைத்தளத்திலேயே எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கலான்னு ஆசைப்பட்டினா அது இந்த சமூகத்துக்கு ஒத்து வராது. பார்க்கறது வேற, பேசுறது வேற, நடக்கிறது வேறன்னு எல்லாமே மாறி போயிட்ட இந்த உலகத்துல எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னா நீயாகவே ஒதுங்கி நின்னுடணும். அதை விட்டுட்டு அவங்க மேல கோபப்படுறதோ வெறுப்படைவதோ உன்னால் எதையும் சாதிக்க வைக்க முடியாமல் போய்விடும். எல்லாத்தையும் நம்பு, எல்லாத்தையுமே உனக்காக நான் செஞ்சு தருவேன்னு என் மேல நம்பிக்கை வை. எல்லாமே மாறும். நீ எதிர்பார்த்த காரியங்களும் நீ நம்பிக்கை வச்சு நடக்கும்னு நினைச்ச விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கும். உனக்கான அழகான வாழ்க்கையும் உன்னை தேடி வரும் என் செல்வமே. நீ எதுக்காகவும் பயப்படவோ கலங்கவோ அவசியம் இல்லை. எப்பவுமே நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையவே திருப்பி போடக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக நிதானமாக வார்த்தைகளை பேசு. நீ பேசுறது சிறிய வார்த்தையா இருக்கலாம், பெரிய வார்த்தையா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு வார்த்தையை மட்டும் குறைவாக எடை போட்டுடாத. நீ ஆமுன்னு சொல்றது ஆமான்னு சொல்றது சின்ன வார்த்தையா இருக்கலாம், இல்லைன்னு சொல்றது சின்ன வார்த்தையா இருக்கலாம். ஆனா அது உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுங்கிறது உனக்கு இப்போது தெரியாது என் செல்வமே. நீ என்ன நினைச்சுக்கோ, எப்போதுமே உனக்கு நல்ல வழி காட்டுவேன்னு என்ன நம்பிக்கோ. நீ போற வழிகளில் எல்லாம் உனக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நல்ல வழியில உன்னை வாழ வைப்பேன். உன் மன வேதனைகள் எல்லாமே உன் மனசை விட்டு மறையும். நீ நினைச்ச எல்லா காரியத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். சங்கடப்படாதே என் செல்வமே. நீ எதுக்காக கவலைப்படுறனே எனக்கு புரியல. புன்னகையோடு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் உனக்குள்ள இருக்கும்போது எதற்காக வருந்துகிறாய்? உனக்கு கவலைகளையும் கஷ்டங்களையும் யார் கொடுத்தா என்ன? எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய murugan உன் கூட நான் இருக்கும்போது நீ சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் தாண்டிப்போ. துன்பங்களை தொடச்சு தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு உனக்கு மன தைரியம் இருக்கு. அப்புறம் எதற்காக வருந்துகிறாய் என் செல்வமே?
பயங்கர ஆயுதங்களை கொண்டு உன்னை வீழ்த்த முடியாததாலதான் ஒரு சொல்லால் உன்னை வீழ்த்தி சாச்சிடலாம் நினைச்சு உனக்கு எதிரியாக இருக்கிறவங்க சில சாமர்த்தியமா வேலை செய்யறாங்க. சொல்லில் கவனமாக இரு. நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளிலும் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலும் கொஞ்சம் கவனமா இரு. நீ சொல்றதை கேட்பவர்களிடமும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா நீ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு சொல்ல, கேட்கிறவங்க அதை வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு உன்னை எதிரியாக நினைக்கவும் வாய்ப்பு இருப்பது நீ பேசக்கூடிய சொற்களால் தான். அதனாலதான் சொல்லோ வார்த்தையோ கவனமாக பேச சொல்றேன். முட்டாள்களுக்கு மத்தியிலையும் நீ பேசக்கூடாது, புத்திசாலிகளுக்கு மத்தியிலையும் நீ பேசக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருமே உன் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முட்டாள்கள் நான் சொல்றதுதான் சரின்னு வாதாடுவாங்க. ரொம்ப புத்திசாலியும் கூட இல்லை எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு வாதாடுவாங்க. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் நீ பேசுறத குறைச்சிக்கிட்டு நீ நினைக்கிறத உன் இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கப்பார் செல்வமே. ஒருத்தன் பொய் தான் சொல்றான்னு தெரிஞ்ச பிறகும் ஏன் பொய் சொல்றான்னு நீ போய் கேட்டவனே மட்டும் அவன் திருந்திடுவானா என்ன? அவன் அதுக்கும் சேர்த்து பொய் தானே சொல்லுவான். அதனால ஒருத்தவங்க தெரிஞ்சே பொய் சொல்றாங்கன்னு தெரியும் போது நீ தெரியாத மாதிரி கலண்டு காணாம போறதுதான் சரியாக இருக்கும். சோகங்கள் என்ன உனக்கு காசா பணமா? எதுக்காக இப்படி சோகத்தையும் வருத்தத்தையும் மனசுக்குள்ள சேர்த்து சேர்த்து வச்சுக்கிற? முதல்ல அந்த சோகத்தை கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சு பாரு, மனசுக்குள் நிம்மதி கிடைக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம்தான், அமிர்தமே கிடைச்சாலும் அதை விட சிறப்பான ஒண்ணு இருக்கும்னு நம்புறது. உனக்கு கீழே இருக்கிறவங்கிட்ட போய் நீ கேட்டுப்பாரு, அவன் படுற கஷ்டமும் துன்பமும் ஒவ்வொரு நாளும் அவன் வாழ்க்கையை வாழ்ந்து வரும் விதமும் அவனுக்கு இருக்கிற பண பிரச்சனையும் உடல் கஷ்டமும் மன கஷ்டமும் உன் வாழ்க்கை எவ்வளவோ அழகான வாழ்க்கைன்றத உனக்கு புரிய வச்சிடுவேன் செல்வமே. நீ என்ன பேசினாலும் அதை தவறாகவே புரிந்து கொள்பவர்களிடம் கொஞ்சம் மௌனமாக இரு. தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் நீ கொஞ்சம் விலகி இரு. நீ பேசுறதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டுமே பேசு. உன்னை நல்லவன்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர்களிடம் நீ பேச்சு வச்சுக்கும் போது தவறாக அவங்க வேணும்னே எதையுமே உன் மனசை நோகடிக்கணும்னு நினைச்சு பேச மாட்டாங்க. நீ தேவையில்லைன்னு யாராவது நினைக்கிறதுக்கு முன்பாகவே அவர்களை விட்டு விலகி நிக்க கத்துக்கோ. நீ குழந்தையா இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ விளையாடுவ. ஆனா குழந்தை பருவத்தை தாண்டி கடந்து வந்துட்டீனா வாழ்க்கை உன் கூட கடைசி வரைக்கும் விளையாடும். நீதான் வாழ்க்கை எதிர்த்து போராடி ஜெயிக்கணும். வாழ்க்கை உனக்கே கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டும். ஆனா நீ கவனமாக இருந்து தேவையில்லாத விஷயங்களை கடந்து வந்து சர்ச்சையையும் பிரச்சனையையும் உண்டு பண்ணக்கூடிய விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு அன்பா பொறுமையா பொறுப்பா நடந்துக்கணும் என் செல்வமே.
ஒரு கடுமையான வார்த்தை உன் வாழ்க்கையவே முறியடிச்சிடும். ஒரு கசப்பான வாழ்க்கை, ஒரு கசப்பான வார்த்தை உன் வாழ்க்கையில வெறுப்பை உண்டாக்கிடும். எப்பவுமே இனிமையான நல்ல வார்த்தைகளை பேசு. வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். ஏன்னா வெற்றி சிரிச்சு சந்தோஷப்பட வைக்கும். ஆனா தோல்வி ஏன் தோத்து போனோன்னு சிந்திச்சு அடுத்த முறை உன்னை சரியாக வாழ வைக்கும். நீ தேடக்கூடிய நேரத்துல உனக்கு தேவையானது கிடைக்கலன்றதுக்காக மனம் தளர்ந்து போகாதே. தேவையானதை தேடுவதுதானே வாழ்க்கையின் பயணம். நீ ஆசைப்பட்டதையும் உனக்கு தேவையானதை அடையும் வரைக்கும் ஓடிக்கிட்டே இரு, தேடிக்கிட்டே இரு. யார் என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்கிக்காத. சிகரங்கள் உனக்கு தன்னம்பிக்கையூட்டும், ஆனால் பள்ளத்தாக்குகள் தான் உன்னை பக்குவப்படுத்தும். உயரமான சிகரங்களை நோக்கி உன்னுடைய பாதை இருக்கட்டும், ஆனா கீழே பள்ளத்துல விழுந்துடக்கூடாதுன்றதையும் யோசிச்சுக்கிட்டு பக்குவமாக உன் வாழ்க்கையை வாழப்பார் என் செல்வமே. கடல்ல எப்பவுமே இறந்து போன மீன்கள் தான் தண்ணீர் போற வழியிலேயே போய் எங்கேயாவது ஒதுங்கும். ஆனா உயிருள்ள மீன்கள் தண்ணீரை எதிர்த்து தான் நீச்சல் போட்டு போய்கிட்டு இருக்கும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகளோட எதிர்த்து போராடினா நிச்சயமாய் அந்த உயிருள்ள மீன் போல நீயும் ஜெயிப்பாய். உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கவும் நீ நினைச்சது நடக்கவும் உனக்கு துணையாக இருப்பேன்.